மாறன் வீரா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப எமோஷனல் டச்சிங்காக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம வீரா மாட்டுக்கும் யோசிச்சிட்டே இருக்காங்க. யோசிச்சுட்டு அப்படியே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவங்க அம்மா ஜெயலட்சுமி மட்டும் தூங்காமல் அப்படியே வந்து தூணில் சாஞ்சிக்கிட்டே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு விஷயம் மனசுக்கு தப்பாகவே தோணுது, என்ன பண்ணலாங்கிற மாதிரி பட்டமாக வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஆட்டோவில் வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம பாண்டியனும் ராஜேஷும், டேய் என் தங்கச்சியை நல்லபடியாக பார்த்துப்பல்ல, டேய் நான் உன் ஃப்ரெண்டுடா, என்கிட்ட என்னடா இப்படியெல்லாம் கேட்டுட்டு இருக்க, உன் தங்கச்சியை நான் நல்ல விதமாக பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாறன் வந்து அவங்க அம்மா சமாதி பக்கத்தில் ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அம்மா பாத்தியாம்மா, எனக்குன்னு யாருமா இருக்கா, நீ மட்டும் இருந்திருந்தா நான் ராஜா போல இருந்திருப்பேனேம்மா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்ப ஒருத்தவங்க வந்து வராங்க. என்ன மாறா, எப்படி இருந்தாலும் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டியாவது வந்துடுறல. ஆமாம், எனக்குன்னு யார் இருக்கா, அம்மாவை பார்க்கலனா எனக்கு தூக்கமும் வராது ஒன்றும் வராது, சாப்பிட்டியான அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாய் விட்டு விருந்துப்பா, அப்போனா ஜமாச்சிட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்குன்னு உன்ன மாதிரி பசங்க எதுவும் இருந்திருந்தா நான் இப்படி தெரு தெருவா அலைய வேண்டிய அவசியம் இருந்திருக்காது இல்லப்பா. உனக்கு யாருமே இல்லைன்னு கவலை, எனக்கு எங்கள் அம்மா இல்லைன்னு கவலை, அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் ரூபா செலவுக்கு வந்து பணத்தை வந்து கொடுக்குறாங்க. நல்லா இருமாறா அப்படின்னு சொல்கிறாங்க. பக்கத்தில் கல்லு கில்லெல்லாம் நிறையா இருக்குது, இந்த பார்த்து நடந்து போ, கீழே கீழே விழுந்துட போகிற. சரி மாறா பார்த்துக்கிறேன், நீ கொஞ்சம் பார்த்து போப்பா, நான் பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை. வரப்போ வந்து மாறன் வந்து ரெட் கலர் கார் வந்து கொண்டு வந்திருக்காப்புல. இப்போ வந்து ராகவன் வந்து வராங்க அந்த இடத்துக்கு. டே வாடா போகலாம். என்னது போகலாமா, என்னடா வேணும் உனக்கு, நான் போய்க்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறாங்க. நீ இங்கே தான் இருப்பேன்னு தெரியும், அத்தை வந்து உனக்கு கன்ஃபார்மாக கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, நீ தனியாக இருக்கல்ல. டேய் நான் தனியாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனையே இல்லைடா, நான் பார்த்துக்கிறேன்டான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம மாறன் இருப்பினும் கேட்கல. எப்போதும் மாறன் தான் கார் வந்து ஓட்டுவாப்புல. இருப்பினும் இப்போ வந்து ராகவன் வந்து நான் ஓட்டுறேங்கிறாப்புல. டேய் நீ நிதானம் இல்லாமல் இருக்க, நான் ஓட்டுறேன், எதுவும் பிரச்சனையாயிட போகுது. டேய் என் கார் என் பேச்சை மட்டும்தான் கேட்கும், வேறு யார் பேச்சும் கேட்காது, நான் ஓட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எத்தனையோ வாட்டி சொல்லியும் நான் தான் ஓட்டுவேன் வம்படியா ராகவன் வந்து உட்கார்றாப்புல. ராகவன் தான் தப்பு பண்ண போறாரு. இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்படியே காரில் வந்து போயிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் டேய் தண்ணி எடுத்து குடுறா, தொண்டையெல்லாம் அடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஹீரோ மாறன் உடனே தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. தண்ணியை வந்து மடக்கு மடக்கு குடிக்கிறாங்க. எனக்கு எல்லாமே என் தங்கச்சி தான்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, அதுக்கப்புறம் என்ன ரோஷினிக்கும் உனக்கும் கல்யாணம் தானே அப்படின்னு சொல்லும்போது வெக்கப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ரோஷினியை பிடிக்கும் தானடா மாப்பிள்ள, என்ன மூஞ்சில வந்து வெக்கம் வந்து தாண்டவம் ஆடுது, பரவாயில்லையே பாண்டியனுக்கும் வெக்கம்லாம் வந்து எனக்கு இப்போதான் தெரியும், கூடிய சீக்கிரம் பேசி முடிச்சிருவோம், என்ன சொல்ற?
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், ரெண்டு தங்கச்சியும் கல்யாணம் பண்ணணும், அதெல்லாம் இல்லை, அடுத்தது உன் கல்யாணம் தான், உன் வாழ்க்கையே மாறப்போகுது அப்படின்னு சொல்லும்போது சிரிச்சிட்டு இருக்காங்க. ரோஷினியும் உன் பின்னாடி தானே அடிக்கடி சுற்றிக்கிட்டே இருக்கா, எனக்கு நல்லா தெரியுதுடா உங்கள் கல்யாணத்தை எங்கள் தலைமையில் வந்து ஜாம் ஜாம் நடத்தி வைக்க போகிறோங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்க செல்ஃபோனையே பார்த்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ராகவன் முதல்ல கார் ஓட்டும்போது செல்ஃபோன்லாம் பார்த்துட்டு ஓட்டவே கூடாது. ஆனால் அந்த இடத்துல அவங்க தப்பு பண்ணிட்டாங்க. ஆட்டோ இது மாதிரி வந்துடுது. வந்தோடனே இது மாதிரி ஆயிடுச்சு போல இருக்கு. அவங்க நிப்பாட்டாமல் அப்படியே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ராகவன் நிப்பாட்றா, டேய் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தனாண்டான்னு சொல்லி எவ்வளவோ மல்லு கட்டுறாங்க. நம்ம மாறன் இருப்பினும் கேட்காம எங்கேயோ வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டி வந்து கார் ஓட்டிட்டு வந்துடுறாரு பாட்டத்தில். இப்போ காரை நிப்பாட்ட போறியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது ஸ்டீரிங்கை வந்து ஆட்ட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம மாறன். உடனே வந்து கார் வந்து ஒரு பக்கத்தில் வந்து நிப்பாட்டிடுறாங்க. டேய் நிப்பாட்டி இருக்கலாம்ல, இப்போ வந்து சொல்லியிருக்கலாம், ஆமா இல்லை காப்பாற்றிருக்கலாம்ல, நம்ம ஏன் இப்படி தப்பு பண்ணோம் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. ஒன்றுமே புரியாமல் தடுமாற்றத்தோட இருக்கிறப்ப ஒருத்தவங்க மட்டும் வந்துடுறாங்க அந்த ஆட்டோ பக்கத்தில். தம்பிங்களா என்னப்பா ஆச்சுன்னு சொல்லி ஒரு தண்ணி கேன் வாங்கிட்டு வந்து அப்படியே மூஞ்சில தெளிக்கிறாங்க. கூட்டம் கூடிடுது. ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அப்படியே ஆம்புலன்ஸில் வந்து ஆஸ்பத்திரிக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கப்ப அவங்க அம்மா வந்து இருக்காங்களே ஜெயலட்சுமி, அவங்களுக்கு வந்து பாட்டமாகவே இருக்குது. ஒரு பக்கம் மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க பாண்டியனையும் ராஜேஷையும். அங்கேருந்து கேட்குறாங்க, இந்த பையனோட அட்ரஸ்லாம் தெரியுமா? இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களா? இல்லைங்க, நான் தாங்க முத முதல்ல பார்த்தேன், எனக்கு ரொம்ப பாட்டமாயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒன்றை வந்து மாறன் வந்து காரை வந்து ஸ்டார்ட் பண்ண பார்க்குறாங்க. ஸ்டார்ட் ஆகவே இல்லை. போடா நீயும் உன் காரும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடுறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். அங்கே வந்து கூட்டி பெருக்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, ஆட்டோவில் இது மாதிரி ஆயிடுச்சு இல்லை, அவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லி மாறன் வந்து அன்பா பாசமாக வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. இப்போ தான் இப்போ ஆம்புலன்ஸில் வந்து கூட்டிகிட்டு போனாங்க, நீங்கள் போய் பாருங்கன்னு வேக வேகமாக போகிறாங்க. கடவுளே அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட வேண்டிக்கிட்டே வந்து ஓடுறாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போனோன்னு போய் பார்த்தா அங்கே வந்து இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது இங்கே இல்லையா? மாறா என்ன மாறா இங்கே வந்திருக்க? ஓ இது மாதிரி விஷயம் நடந்துருச்சுன்னா பக்கத்தில் வந்து போப்பா, அங்கே தானே கொண்டு போய் சேர்ப்பாங்க. சாரிண்ணே எனக்கு தெரியல, மறந்துடுச்சு, பட்டப்பட்டா இதுதான்ப்பா, தெளிவான விஷயம் கூட தெரியாது சரின்னு சொன்னோன்னா அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து கால் பண்ணுறாங்கன்னு மாறன் பைக் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. உடனே அந்த பைக்கில் வந்து அந்த ஆஸ்பத்திரிக்கு வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க மாறன். ஒரு பக்கம் ரொம்ப தூங்காமல் வந்து அப்செட்டில் இருக்காங்க. மணி வந்து பன்னெண்டு பத்தாயிடுச்சு. என்னது இன்னமும் அம்மா தூங்காமல் உட்காந்துட்டு இருக்கே? அம்மா நான் பார்த்துக்கிறேம்மா, அண்ணன் வந்தா தோசை குத்தி கொடுக்க வேண்டியது ஏன் பொறுப்பு, நீ எதுக்குமா இவ்வளோ வந்து உடம்பு கெடுத்துக்கிட்டு இருக்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ பாட்டமாக இருக்குது. நான் வந்து பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன், ராஜேஷுக்கு ஃபோன் அடித்து பார்த்தேன், எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அண்ணன் இங்கே தானே போயிட்டு இருக்கோம், என்ன அது பத்து மணி கிளம்புனவங்க இன்னமும் வரலனா ரொம்ப பிரச்சனை ஆயிடும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ராஜேஷ் அம்மா வந்து கால் பண்ணுறாங்க.
நம்ம வீராக்கு என்ன மாப்பிள்ளைய வந்து அங்கேயே தங்க வச்சிட்டீங்களா, கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் தங்கலாம் வைக்கக்கூடாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வேலையாக இருந்தாலும் வந்து அவனை இங்கே கொண்டு வந்து விட சொல்லுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல ராஜேஷோட அம்மா. அண்ணனும் ராஜேஷும் முன்னாடியே கிளம்பிட்டாங்களே பத்து மணிக்கே. என்னது பத்து மணிக்கே கிளம்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லி சோகத்தில் இருக்காங்க. என்னம்மா அது இன்னமும் காணோம், அப்போனா பாண்டியனோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ராஜேஷோட ஃப்ரெண்ட்ஸு கூட பார்ட்டி கூட கொடுக்கலாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி ஃபோன் அடிக்காமல் உங்கள் அண்ணன் இருக்கவே மாட்டான், கொஞ்சம் லேட்டானா கூட சொல்லிடுவான், இப்போ என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது தான் ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்களுக்கு வைத்தியம் வந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க மருத்துவரெல்லாம். எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க ஜெயலட்சுமி பாண்டியனோட அம்மா. என்ன பண்ணுன்னு தெரியலையே அம்மா, அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கால் அடிச்சு பார்க்குறம்மா, மணி பன்னெண்டரையாவது இன்னமும் வந்து உங்கள் அண்ணன் வரலனா என்ன நடக்குன்னு ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க. திடீர்னு கால் அடிச்சு பார்க்குறாங்க ஒவ்வொரு ஃப்ரெண்டுக்காக, பார்த்தா இல்லவே இல்லை. அவங்க அத்தை வள்ளி பார்க்குறாங்க, மாறனோட அத்தை வள்ளி. என்னது மணி ஒன்னே முக்கா ஆயிடுச்சு, இன்னமும் இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. வள்ளி கார் வந்து நிற்கிது, அப்பாடா வந்துட்டான் அப்படின்னு சொல்லும்போது காரில் வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து எல்லோ கலரில் வந்து பெயிண்ட் அடிச்ச மாதிரி இருக்கு. டேய் எப்படி எல்லோ கலரில் பெயிண்ட் அடிச்ச மாதிரி இருக்கு, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி ராகவன்ட்ட வந்து கேட்குறாங்க. ராகவன் வந்து தானே இது மாதிரி பண்ணாப்புல, குற்ற உணர்ச்சினால அவங்களுக்கு நிதானமாகவே இல்லை, அதிர்ச்சியாகி உறைஞ்சி போய் இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு கேட்ட எதுவும் கேட்காதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இவன் இவ்வளோ பாட்டமாக இருக்கானா, ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு, மாறன் வேற இல்லையாடா, மாறனை தானே கூட்டிகிட்டு வரேன்னு போனேன், மாறன் இல்லாமல் வந்திருக்க அப்படின்னு சொல்லி அவங்க அத்தை வந்து கேட்குறாங்க. இருப்பினும் வந்து ரெஸ்பான்ஸே இல்லாமல் வந்து ராகவன் மட்டும் உள்ளே வந்து போகிறாங்க. எனக்கு என்னமோ பட்டமாக இருக்குடி, மணி ரெண்டு மணி ஆகுது இன்னமும் காணும் அப்படின்னு சொல்லும்போது தான் கொஞ்ச நேரத்தில் வந்து கண்மணி வந்து எந்திரிக்கிறாங்க. அம்மா என்னம்மா ஆச்சு, ரெண்டு பேரும் ஏன் பட்டமாக இருக்கீங்க? ராஜேஷும் பாண்டியனும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, வீட்டுக்கும் போகலாம், அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, நாலு மணி நேரம் கிட்ட ஆச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அச்சோ பார்ட்டி எதுவும் கொடுத்துருப்பாங்களா இல்லை வேற எதுவும் பிரச்சனையா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல கண்மணிலேருந்து எல்லாரும் சரி நான் ராஜேஷ் ஃபோன் பண்ணுறேன்னு யார் ஃபோனும் வந்து எடுக்கவே இல்லை. என்னம்மா அது யாருமே ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, அண்ணன் கூட எடுக்க மாட்டேங்கிறாங்களேம்மா, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியாமல் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஒட்டுமொத்த குடும்பம் கடைசி தங்கச்சி மட்டும் நடந்த விஷயம் எதுவும் தெரியாமல் வந்து தூங்குறாங்க. அப்பன்னு பார்த்து தான் கான்ஸ்டபிள் ரெண்டு பேரும் வந்து இவங்க வீட்டுக்கு வந்து கதை வந்து தட்டுறாங்க. அண்ணன் வந்துட்டான், எந்த பிரச்சனையும் இல்லை, போதுமா அப்படின்னா ராஜேஷ் அம்மா வந்து சொல்லியிருக்கலாமே பசங்க வந்துட்டாங்கன்னு, ஏன் சொல்லாம விட்டாங்க, இந்த லேட் நைட்டில் சொல்லணும்னு அவசியம் இல்லைல்லம்மா, அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது கதவு திறந்து பார்த்தா போலீஸ் இருக்காங்க. இவங்க எல்லாரும் வந்து அப்படியே அதிர்ச்சியாகி பார்க்குற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து வேற லெவலில் முடிச்சிருந்தாங்க. ரொம்ப எமோஷனல் டச்சிங்காக இருந்துச்சுன்னே சொல்ல.